வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
குணசேகரன், காளியந்த கவுண்டருங்க, சிவசங்கராபுரம், பட்டுத்துறை போஸ்ட்டு.
அப்பா பேர்? எந்த ஊர்? சிவசங்கரபுரமா? பட்டுத்தர போஸ்ட்டா?
போஸ்ட்டு
என்ன எல்லாம் ஆடுங்களுக்கெல்லாம் மேலே டைனிங் டேபிள் மாதிரி என்ன போட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க, புதுசாக இருக்கு.
இதுக்கு முன்னே கீழே தான் போட்டோம்.
ம்.
இப்போ வந்து மேலே போட்டிருக்குறோம். இது போடுறதுனால தீனி சேதாகலைங்க எங்களுக்கு.
அப்போண்ணே ஓ, அப்போ போட்டால் எவ்வளோ சேதம் ஆச்சு?
அப்போ இதில் பாதி ஐம்பது பர்சன்ட் சாப்பிடும், பாதி வந்து கீழே அள்ளி குப்பையில் தான் கொட்டணும்.
ம்.
இப்போ சே சேதங்கிறதே கிடையாதுங்க, அருமையாக இருக்குது.
வேஸ்ட் ஆகிறது என்ன பண்ணுவீங்க?
வேஸ்ட் ஆகிறத மாடு தின்றதுங்க.
இதுக்கு என்னென்ன தீவனம் போடுறீங்க?
ஏன்னா சோளத்தட்டு, அப்புறம் மக்காசோளம், அவ்வளோதாங்க.
ம்.
அப்புறம் காட்டில் மேயுது, பச்சை புல் மேயுது.
ம். அப்புறம் கொட்டை போடுறீங்களா என்ன?
ஆ, ஆமணக்கு செடி தழை போடுறோம்.
ஆமணக்கு செடி தவை போடுறீங்களா?
ஆ, தழை போடுவோங்க.
பயிர் பண்ணுறது எல்லாமே இதுக்கு பயன்படுத்திக்கிறீங்க.
எல்லாமே பயன்படுதுங்க. இப்போ வெண்டஞ்செடி ஒன்று இருக்கேன், அது வெண்டங்காடு நாளைக்கு மூணு மாதம் வந்தால் காய் மாறிடும்.
ஆ. ம்.
அதில் ஒரு பத்து நாளைக்கு மேயும், வெண்டந்தாலையும் சாப்பிடும்.
ஓ, அந்த க பயிருடைய கழிவுகளை வந்து இதுக்கு பயன்படுத்திக்கிறீங்க.
ஆ, சாப்பிடும்.
ஆ.
உளுத்து உளுந்து உணவுங்க, அந்த உளுத்தம் பொட்டு தழை எல்லாமே அதையும் சாப்பிடும்.
ஆ. ம். ஓகே.
ஆ,
இப்போ எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க?
ஒரு இருபது ஆடு இருக்குங்க, நாற்பது குட்டி இருக்குங்க.
நாற்பது குட்டி, மொத்தம் அறுபது வச்சுருக்கீங்க.
ஆ, அறுபது கிட்ட இருக்குங்க.
இது எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
இப்போ ஒரு வருஷமாக ரெடி பண்ணி, இதுக்கு முன்னே கம்மியாக இருந்ததுங்க அஞ்சு உருப்படி.
ம்.
இப்போ ஒரு வருஷமாக இரு உருப்படி அதிகம் பண்ணுறேன்.
எல்லாம் வாங்குனீங்களா?
இல்லை, எங்கள் தாயார் இங்கே எங்கள் ஆட்டுலேயே பிடிச்சாங்க.
உங்கள் சரி, இப்போ இப்போ இந்த இருபது ஆடு இப்போ அறுபது குட்டிங்கிறீங்க.
ஆ,
இப்போ இதுக்கு என்ன மதிப்பு?
இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா மகசூல் கிடைக்குங்க.
நீங்கள் இந்த இருபது ஆட்டிலேருந்து ஒரு லட்ச ரூ ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் விற்கலான்னா லாபம் கிடைக்குங்க.
ஆ, ஒரு லட்ச ரூபா எடுக்கலாம், விற்கலாம். லாபம் லாபம்
அந்த உருப்படி இருபது இருக்கும்.
உருப்படியில் ஒரு லட்ச ரூபா லாபம் எடுக்கலாம்.
எப்படி சொல்கிறீங்க?
குட்டி வருது இல்லைங்க, வருஷத்துக்கு மூணு போகம் வருங்க.
ம்.
அப்படிங்கிற ஒன்றரை போகம் கணக்கு வரக்குள்ள நான் ஒரு லட்ச ரூபா நிகர லாபம் கிடைக்குங்க.
எவ்வளோ குட்டி வரும் இப்போ இருபது ஆட்டில்?
இருபது ஆட்டில் நாற்பது குட்டி வருங்க.
ம்.
அப்புறம் அடுத்த வருஷம் ரெண்டு வருஷம் மூணு பேட்சுக்குள்ளே முன்னாங்க போட்டு நூற்றி இருபது குட்டி, வருஷம் அறுபது குட்டிங்க.
ம்.
அறுபது குட்டி இன்றைக்கி ரெண்டு ரூபான்னு போட்டால் கூட ஒன்று ஒன்று இருபது கணக்காகுதுங்க. இருபது ரூபா செலவு பண்ண போச்சுன்னா இது ஒரு ரூபா மிச்சம் வருங்க.
ஒரு லட்சம் நிச்சயமாக லாபம்.
நிச்சயமாக அது லாபம் இருக்குதுங்க.
ஏன் அப்புறம் எல்லா விவசாயிகளும் இந்த ஆடு வளர்த்துக்காம இருக்காங்க?
சமாளிக்க முடியலைங்க.
ஏன், என்ன சமாளிக்கிறது, என்ன கஷ்டம்?
தீவன பற்றாக்குறை, தண்ணி பற்றாக்குறை, மழை இல்லாத பற்றாக்குறை தான்.
இப்போ இன்றைக்கி விவசாயமே பண்ணால் தண்ணி பற்றாக்குறை இருக்குது. இப்போ
ஆ, விவசாயத்துக்கும் தண்ணி வேணும். இதுக்கு அது விவசாயம் தண்ணி இருந்தால் போடலாம் போட்டுடலாங்க.
ம்.
இது தண்ணி இல்லைன்னா இப்போ தீனியை காப்பாற்றணும். இப்போ மூணு மாதமாக தீ இதுக்கு பட்டப்பாடு பெரும்பாடாக போச்சுங்க.
ம்.
தீனி வாங்கி உயிரை காப்பாற்றணுமில்ல.
ம். அதான் ஆடுனாக்க வளர்க்குறதுல என்ன சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் அது பொழுதுக்கும் தின்னுக்கிட்டே இருக்கும், அதுக்கு மெ தீவனம் போட்டு கட்டுப்படி ஆகாதுங்கிறாங்க.
அப்படி இல்லைங்க, தீவனம் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரம் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைங்க.
ம்.
காட்டில் மேவு இல்லாத கூழையாக இருந்துச்சுன்னா பொழுதுக்கும் பொறுக்குங்க.
நீங்கள் வச்சிருக்கிற அறுபது உருப்படிக்கு எவ்வளோ நிலத்துல தீவனம் போட்டால் சரியாக இருக்கும்?
இது ஒரு அரை ஏக்கரா தீவனத்தட்டு வேணுங்க. அதிலே தீவனத்தை கலப்பாக இருக்கணும், வேலி மசாலா கொஞ்சம் இருக்கணும், தீவனத்தட்டு இருக்கணும், ரெண்டு மூணு ரகம் கலந்து நல்லா இருக்கும்.
ம்.
நான் ஒன்று ஒன்றா இப்போ தான் உருப்படி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்னும் எதுவும் கைவசம் இல்லை இப்போதைக்கு. சோளத்தட்டு மட்டும்தான்.
சரி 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 சரி. இப்போ நீங்கள் விவசாயம் பார்க்குறீங்க, கால்நடையும் வளர்த்துறீங்க.
ஆ
இப்போ இதில் எது உங்களுக்கு வந்து ப லாபகரமாக தெரியுது?
லாபம் வந்துங்க, விவசாயம் அமைஞ்சிக்கிச்சுன்னா விவசாயம் பரவாயில்ல, அமையல நஷ்டம் ஆயிரும்.
ம். ம்.
ஆனால் இது நஷ்டம் இல்லைங்க.
ம்.
ஏதோ இல்லைங்காத கூலி இருக்கும்.
இப்போ நம்ம இதுக்கு கூலி இருக்குது.
ஆ நம்ம செய்கிற வேலைக்கு கூலி கட்டுப்படி ஆகும்.
ம்.
விவசாயம் அப்படி இல்லைங்க.
ம்.
நல்லபடியாக தண்ணி இருந்து வந்தால் தான் பத்து பணம் உண்டு.
ம்.
இல்லைன்னா அதை பல்ட்டி அடிச்சிடும். பத்து ரூபா செலவு பண்ணி இருபது ரூபா நஷ்டம் ஆயிடுது.
சரி.
போட்ட முதல்ல எடுக்க முடியாது.
ம்.
கிடைச்சா தான் இருபது, இல்லாட்டி போயிடும். இது அப்படி இல்லை. இல்லை இல்லைங்க, நாலு குட்டி மேய்ச்சாலும் நாலு எட்டு பத்து ரூபாய்க்கு விற்றுக்கலாம்.
சரி சரி. இப்போ இதில் நோவில் ஏதாவது வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நோவு பெருசாக வரலைங்க. அப்பப்போ நான் பூச்சி மருந்து மாதம் ஒருக்கா கொடுக்குறோம்.
ம்.
அப்புறம் தடுப்பூசி போடுறோம் டாக்டர் வச்சு.
ம்.
மழை காலத்தில் ஏதோ ஒரு போகும் போகிறது தான். முன்ன பண்ண ஒன்று ரெண்டு சேதம் ஆகிறது தான். இப்போ காய்ச்சலில் கொஞ்சம் சேதாச்சுங்க. தீனி பற்றாக்குறையில் குட்டி நிறையா வீசி போச்சு.
ம். சரி சரி.
ஆனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை,
இப்போ ஆடு வளர்ப்பு லாபம் தான்.
லாபம்.